எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக நான் மறுபடியும் சந்திப்பதிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு மிகவும் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, கேட்டதை தரும் அதிசய மூட்டை. கேட்டதை கொடுக்கும். நீங்கள் என்ன விரும்பி வேண்டி இந்த பிரபஞ்ச சக்தியிடம், அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சங்கிறது இறைவன், இறை நம்பிக்கை இல்லாதவங்க பிரபஞ்சங்கிறத இயற்கைன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். பட் ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அதை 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 நம்புற வரைக்கும் போதும், சரிங்களா? ஸோ இந்த பிரபஞ்ச சக்தி என்னும் சொல்லக்கூடிய கடவுளிடம் நீங்கள் இந்த மூட்டையை கையில் வைத்து எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், எதை வேணாலும் கேட்கலாம், நிச்சயமா அது உங்களுக்கு கிடைக்கும். எத்தனையோ பேர் இதை செய்து பலன் பெற்று பயனினை அடைஞ்சிருக்கிறாங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்குங்க. இதை எப்ப செய்யணும்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை மாதத்துல செய்யணும். அதுதான் நான் இப்ப சொல்றேன். ஏன் கார்த்திகை மாதத்துல செய்யணும்? பொதுவாக மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் தனித்தனி சிறப்புகளை பெற்றது. ஒவ்வொரு மாதமுமே அதற்குண்டான சிறப்புகளை தனித்து பெற்றிருக்குது. அதன்படி கார்த்திகை மாதம் என்பது ரெண்டு முக்கிய தெய்வங்களினுடைய அருளினை பெற்ற மாதம். ஒன்று சிவன், இன்னொன்று முருகன். கார்த்திகை மாதம்னாவே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது முருகப்பெருமானும் சிவனும் தான். இந்த இரண்டு பேரினுடைய அருளையும் பெற்ற மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அவனுக்கு பேரே கார்த்திகேயன் அல்லவா? கார்த்திகை, இந்த முறை கார்த்திகை முதல் நாளே அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்துருச்சு, கிருத்திகை நட்சத்திரம் வந்துருச்சு. நான் வீடியோ கூட போட்டேன், விளக்கு போடுங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் போட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கார்த்திகை மாதத்துல முருகனை வழிபாடு செய்யறவங்களுக்கு திருமண தடை நீங்குது, தொழில் தடை நீங்குது, வருமான தடை நீங்குது, குழந்தை செல்வம் கிடைக்குது, திருமணம் நடக்குது. இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாமே நடக்குது இந்த கார்த்திகை மாதத்துல. மற்றும் கார்த்திகை மாதத்துல தான் திருக்கார்த்திகை தீபம் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றும் அற்புத நிகழ்வு நடக்கும். அந்த அண்ணாமலையார் ஜோதி திருவண்ணாமலையில ஏற்றுறாங்க இல்லையா, அதை காண நம்மை போல மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, தேவர்களே இறங்கி வருவாங்களாம். தேவர்களே இறங்கி வந்து அந்த அண்ணாமலையார் ஜோதியை வணங்கிவிட்டு செல்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த பௌர்ணமி நாள்ல நம்ம கிரிவலம் சுத்துறோம் இல்லைங்க, அந்த கிரிவலத்தை நாம மட்டும் சுத்தலைங்க, நம்மளோட சேர்ந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த கிரிவலத்தை சுற்றுகிறார்கள் என்பது ஒரு ஐதீகம்.
சோ சிவன் ஆதி அந்தம் இல்லாதவர், முதல் முடிவு அற்றவர் சிவபெருமான். அவருக்குரிய மாதம் கார்த்திகை மாதம் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அவரினில் இருந்து வந்தவர் முருகன். தீப்பிழம்பு, சிவனையே அக்னி ரூபமா தான் நாம சொல்றோம். ஏன் அக்னியா சொல்றோம்? இறைவன் எப்படி இருக்கணும்? தானும் சுத்தமா இருக்கணும், தன்னுள் சேரும் அத்துணையும் சுத்தப்படுத்தணும். ஒரு மாசோட, அழுக்கோட, குரோதத்தோட, காமத்தோட ஒரு ஜீவன் இறைவனை அடைகிறது என்றால் அந்த ஜீவனை சுத்தப்படுத்தணும். அந்த வேலையை செய்யறதான் இறைவனோட வேலை. அதனாலதான் அக்னியை இறைவனோடு ஒப்பிட்டோம். அக்னி என்னங்க பண்ணும்? அக்னி யாராவது அசுத்தப்படுத்த முடியுமாங்க? அசுத்தப்படுத்த முடியாது. அசுத்தப்படுத்த வேண்டும் என நினைத்து நெருங்கினால் நாம அழிந்து போவோம். அழிந்து அந்த பவித்திரம் என்னும் நிலையை அடைந்து விடுவோம். ஸோ அக்னி ரூபமானவர் சிவபெருமான். அவர்கிட்ட நெருங்க முடியாது. அவரை வந்து நம்மளால தரிசிக்க மட்டும்தான் முடியுமே தவிர அவர்கிட்ட நெருங்கணும்னா அதுக்கு இந்த ஜென்மம் போதாது. அவரிலிருந்து வந்தவர் யாரு? முருகப்பெருமான். தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான். நம்ம வீட்டு பையன் அப்படின்னு சொல்ற மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். நம்ம கையை பிடிச்சி நம்மளை கூட்டிட்டு போவார். எத்தனையோ பேருங்க இப்ப ரீசன்ட் டைம்ல இந்த முருக வழிபாடு பெரிய அளவுல பிரபல்யமாகி யாரை பார்த்தாலும் நான் சஷ்டி விரதம் இருக்கங்கிறாங்க, கார்த்திகை விரதம் இருக்கங்கிறாங்க, செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறேங்கிறாங்க. விரதம் இருந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்குதாங்க அப்படின்னு நான் கேட்டா கிடைக்குதுங்க அப்படிங்கிறாங்க. குழந்தை இல்லாமல் இருந்தாங்க, சஷ்டி விரதம் இருந்தாங்க, குழந்தை கிடைச்சிச்சிங்க. எனக்கு ரீசெண்டாக ஒருத்தர் சொன்னார், வேலை இல்லாமல் இருந்தாங்க, செவ்வாய்க்கிழமை விரதம் ஒரு ஏழு செவ்வாய்க்கிழமை இருந்தாங்க, ஏழு செவ்வாய்க்குள்ள உள்ளாரையே எனக்கு வந்து கால்ஃபர் லெட்டர் வீட்டுக்கு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிற எத்தனையோ பேரை பார்க்க முடியுது. முருக வழிபாடு இன்னைக்கு ரொம்ப பிரபல்யம். பலனும் அதற்கு தகுந்த மாதிரி தான். உடனடி பலன். முருக விரதம் இருந்து பலனற்று போனவர்கள் யாருமே இல்லை. முருக விரதம் இருந்தால் பலன் கிடைக்கும். முருகனே நேர்ல வந்து கைப்பிடிச்சு உங்களை கூட்டிட்டு போவார். உங்களோட பிரச்சனைக்கு தீர்வை நான் காட்டுறேன்னு கூட்டிட்டு போவார். அந்த விதத்துல இந்த கார்த்திகை மாதம் என்பது சிவனையும் முருகனையும் வழிபாடு செய்யும் மாதம். இறைவனின் திருநாமத்தை சொல்ற மாதம். இறைவனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். டெய்லி ஒரு பத்து தாட்டியாவது ஏதாவது ஒரு தெய்வத்தினோட பேரை சொல்லணும். அதுக்காக தான் அந்த காலத்துல பெண் பிள்ளையா பிறந்தாலும் ஆண் பிள்ளையா பிறந்தாலும் கிருஷ்ணான்னு வைப்பாங்க, ராமான்னு வைப்பாங்க, கணேசான்னு வைப்பாங்க, விக்னேஷ்னு வைப்பாங்க, லக்ஷ்மின்னு வைப்பாங்க, சரஸ்வதின்னு வைப்பாங்க, துர்கான்னு வைப்பாங்க. இதெல்லாம் ஏங்க வைக்கிறோம் கடவுளோட பேரை குழந்தைகளுக்கு? அப்படி அந்த குழந்தைகளை கூப்பிடும் போதாவது இறைநாமம் நம்முடைய நாவிலிருந்து வெளிப்பட்டு அந்த புண்ணியம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனின் நாமத்தை குழந்தைக்கு வைத்தோம். இன்று அப்படி வைக்கிறோமா? குழந்தைக்கு வைக்கிறதில்ல. வடமொழி எழுத்து பெயர்கள் தான் இன்னைக்கு நிறைய பேர் விரும்புகிறாங்க, வைக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பெயர்களாக, தமிழ் இறைவன்களின் பெயர்களாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு அது புண்ணியத்தை தாங்க பெற்றுத்தரும். அப்படி இந்த கார்த்திகை மாதத்துல இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி சிவசிவாங்கணும். காலையில எந்திரிச்ச உடனே சிவ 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 சிவான்னு சொல்லுங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க, நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுங்க, ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய திருநாமம் ஏதோ உங்களோட உங்களுக்கு தெரியலன்னா கூட சும்மா சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தவறா கூட சொல்லுங்க. ஓம் ஓம் சக்தியே பராபரா சக்தியே அப்படி கூட சொல்லுங்க, அது தப்பு இல்லை. இறைவன் எதையுமே பர்ஃபெக்ஷனா எதிர்பார்க்கல. ஏன்னா அவனோட குழந்தைங்க தான். நம்ம தப்பா சொன்னா அவர் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார். சொல்லணும், அவ்வளவுதான். இறைநாமத்தை கார்த்திகை மாதத்திலே தினமும் சொல்லுவது என்பது மோட்சத்தை பெற்றுத்தரும். இறைநாமத்தை தினமும் கார்த்திகை மாதத்திலே சொல்லி தீபம் போட்டு வழிபாடு செய்தால் பண கஷ்டம் தீரும். அதே மாதிரி பணமே சேரலிங்க, எவ்வளவோ உழைச்சு பார்த்துட்டேங்க, நானும் உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறனே, பணமே இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த நிலை மாறும். ஸோ அந்த கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய முருக வழிபாடும் தீப வழிபாடும் அதே மாதிரி இறைநாமத்தை சொல்லுவதும் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றி தரும். இப்போ நான் சொல்ற இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க குலதெய்வத்தை வேண்டி செய்யக்கூடியது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனினுடைய உயிரினை எடுக்க வரும் யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதி பெற்ற பிறகுதான் அந்த மனிதனின் உயிரை பறிக்க வருவார். ஒருவர் எத்தனை யாகங்கள் செய்தாலும், இத்தனை பூஜைகள் செய்தாலும், எத்தனை தெய்வங்களை தேடி தேடி போய் வணங்கினாலும் குலதெய்வத்தை வணங்கவில்லை என்றால் எந்த யாகமும் அந்த மனிதனுக்கு பலனளிக்காது, எந்த தெய்வமும் அந்த மனிதனுக்கு பலனளிக்காது என்பது சாஸ்திர விதி. ஸோ அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸாவது போய் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் உங்க குலதெய்வத்தை பாருங்க. இன்னைக்கு பல பேருக்கு குலதெய்வமே தெரியலிங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. குலதெய்வம் தெரியணும், முறையான வழிபாடு இருக்கணும். அப்பதான் உங்களுடைய வம்சம் தலைக்கும், வம்சம் தலைக்கும். இப்ப நான் சொல்றேன் இந்த வழிபாட்டை குலதெய்வத்தை மனதில நினைச்சிட்டு கார்த்திகை மாதத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரம் எப்படின்னா, இது இது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை? சில பொருட்கள் தேவை. அது என்னன்னா, பச்சை நிற பட்டு துணி தேவை.
ஏங்க நீங்கள் பச்சை கலர் துணி ஓகே, அது ஏங்க பட்டு துணி சொல்கிறீங்க, நார்மல் துணி வச்சுக்கூடாதா? ஆக்சுவலாக இந்த மாந்திரீகங்களில் சில பிரயோகங்கள் இருக்குது. அதில் வஸ்திர பிரயோகத்தில் இந்த பஞ்சால் செய்யப்பட்ட துணி எவ்வளவு காலம் பவரை வச்சிருக்கும், வாழை நாரால் செய்யப்பட்ட துணி எவ்வளவு காலம் பவரை வச்சிருக்கும், தாமரை நூல் திரியால் செய்யப்பட்ட துணி எவ்வளவு நாள் பவரை வச்சிருக்கும், இப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய லெசனே இருக்குது. அதில் பட்டு நூல் துணி தான் இருக்கிறதுலையே பவித்திரமான உயரிய இடத்தின அடையுது. ஏன்னா கடவுளுக்கே நம்ம பட்டு வஸ்திரத்தை தான் சாத்துறோம். பட்டு வஸ்திரம் பாசிட்டிவ் வைப்ரேஷனை இழுத்து வச்சுக்கிற சக்தியினை பெற்றது, நெகட்டிவ் வைப்ரேஷனை வெளியேற சக்தினை பெற்றது. அதாவது வெளியேறதுன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணும், நெருங்காதபடி ரிஃப்ளெக்ட் பண்ணிடும், பக்கத்துலேயே அண்ட விடாது. அதே மாதிரி ஒரு பரிகாரத்தை செஞ்சு வைக்கிறீங்க இந்த பட்டு துணியில அப்படின்னு சொன்னா அந்த பரிகாரத்தினுடைய பலன் நூறு சதவீதம் அப்படியே கிடைப்பதற்கு இந்த பட்டு துணி அவசியப்படுகிறது. அதே மாதிரி இந்த பட்டு துணியில ஒரு பொருள், ஒரு ஒரு முக்கியமான பூஜை சாமான் கட்டி வச்சுட்டிங்கன்னா அந்த பூஜையின் அந்த பூஜை சாமானுடைய பவர் அப்படியே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்குறீங்கன்னா அதனுடைய பவர் குறிப்பிட்ட காலம் தான் அதுக்குள்ளே இருக்கும். அந்த பவரை வெளியே போக விடக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த பட்டு துணியில கட்டி வைக்கணும். அப்படி கட்டி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த பவர் அதுக்குள்ளேயே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ இப்போ நாம் செய்யறதுக்கு பச்சை நிற பட்டு துணி தேவை. கைக்குட்டை அளவுக்கு இருந்தால் போதும். நிறைய வேணும் அப்படிங்கிறதுல கடைக்கு போயிட்டு வாங்கிக்கோங்க, விலையும் குறைவாக தான் இருக்கும். அதில் சோம்பு கொஞ்சமாக சோம்பு வச்சுக்கோங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. சும்மா சும்மா ஒரு நாலஞ்சு துண்டு, ஒரு சின்ன டப்பாவே பத்து ரூபாய் அவ்வளோதான் இருக்கும், போட்டுக்கோங்க. மூணு ஏலக்காய், மூணே மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதை போட்டு அந்த அந்த பச்சை பட்டு துணியை மூட்டையாக முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு கேட்டதை கொடுக்கும் முடிச்சு மூட்டை அப்படின்னு சொல்றது. என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்ச சக்தியிடம் உங்களுக்கு அதை பெற்றுத்தரும். இதை நீங்கள் எங்கே வைக்கலாம்? பூஜை அறையில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், நகைப்பெட்டியில் வைக்கலாம். டெய்லி இதை பார்க்கணும். நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம டெய்லி பூஜை பண்ணுவோம், பார்ப்போம். இந்த மூட்டை வேலை செய்கிற இடத்துல இருந்தால் வேலை செய்கிற இடத்துல ஃபோட்டோ வச்சு விளக்கேற்றி கும்பிடுவீங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் இந்த மூட்டையை ஒரு ரெண்டு நிமிஷம் தொட்டு, உங்கள் கையால் அந்த மூட்டையை தொட்டு உங்களோட கண்களை மூடிட்டு என்ன வேண்டும் என நினைக்கிறீங்களோ, அந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்குறீங்க, உங்கள் மனசில் இருக்க இறைவனிடத்துல என்ன கேட்குறீங்க, நல்ல வேலை வேணுமா, பணம் வேணுமா, நல்ல வாழ்க்கை வேணுமா, நல்ல வீடு வேணுமா, நகை வேணுமா, என்ன கேட்குறீங்களோ அதை மனசார கேளுங்க இறைவன் இடத்துல. ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் சிரத்தையோட கேளுங்க. மனமது செம்மையானால் மந்திரமது தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்க இறைவன் இடத்துல வேணாவே போதும். எந்த மந்திரமும் சொல்லி இறைவனை கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. இறைவன் ஓடோடி வந்து விடுவார். ஸோ மனதை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஒருநிலைப்படுத்தி நீங்கள் அந்த மூட்டையை தொட்டு நீங்கள் வேணும் போதே ஒரு வைப்ரேஷன் உடலில் பரவும். ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப் தானே அது. ஸோ உடம்பெல்லாம் அந்த பாசிட்டிவ் வைப் பரவும் போது நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த சக்தியிடம், அந்த உலக சக்தியிடம் கேளுங்க. அவ்வளோதான். இது அந்த கார்த்திகை மாதத்தில் ஏதானும் ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சு வச்சுக்கோங்க, அல்லது செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாளுமே சிறப்பு தான். காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் இந்த டைமிங்கில் செஞ்சு வச்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாக இது அமையும். இந்த மூட்டையை நீங்கள் மாற்றவே தேவையில்லை. ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது பட்டு பட்டு வஸ்திரத்தில். ஸோ இதனுடைய சக்தி போகவே போகாது, காலமெல்லாம் இருக்கும், தலைமுறை தலைமுறைக்கு இருக்கும். ஸோ இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்தில் மாற்றணுங்கிற நிலை வந்தால் மட்டும் நீங்கள் மாற்றுங்க. அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு மாற்றணும்னா மாற்றுங்க. நல்லா நல்லா நிறக்கவே சோம்பு வைங்க. ஆனால் ஏலக்காய் மட்டும் மூணு வச்சா போதும். இந்த பச்சைக்கற்பூரம் ஒரு டப்பா சின்னதாக வச்சா போதும். சரிங்களா? நல்ல பலனை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த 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 மூட்டையை வச்சுட்டு தொட்டு கும்பிடணும். அதான் மனசிரத்தையோட கும்பிடணுங்க. மனசு சிரத்தை பண்ணி ஒருநிலைப்படுத்தி கும்பிடணுங்க. அதுதான் இதனுடைய மெயின் பாயிண்ட். நம்ம தொட்டு கும்பிடும்போது அதில் இருக்கிற அத்தனை சக்திகளும் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி உங்களுக்கான அத்தனை விதமான பலனையும் உடனே கொடுக்கும். அதே மாதிரி நான் இன்னொன்று ஒன்று சொல்லித்தரேங்க. இது ஒரு ட்ரிக்கு தான். இது ஒரு ட்ரிக்குங்கிறத விட ஒரு மந்திர வார்த்தை. ஓம் ஸ்வர்ண ரக்ஷகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரக்ஷகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரக்ஷகாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி உங்களோட வாய் விட்டு சொல்லி உங்களோட பணத்தை மற்றவங்கிட்ட கொடுத்தாலோ அல்லது மற்றவங்க பணத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் வாங்கிட்டு பீரோக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி ஓம் ஸ்வர்ண ரக்ஷகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரக்ஷகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரக்ஷகாய நமக அப்படின்னு ஒரு மூணு முறை சொல்லி அந்த பணத்தை உங்களோட பீரோ பீரோக்குள்ள நகைப்பெட்டியோ பணப்பெட்டியோ எங்கே நீங்கள் வைக்கிறீங்களோ அங்கே வைக்கிறதுனால அந்த பணம் வந்து வீண் விரயமாகாது, வீண் செலவாகாது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, பணமே எங்ககிட்ட சேர மாட்டேங்குதுங்க, சேர்ந்தாலும் அந்த பணம் வீணாக விரயமாயிடுதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த ஒரு மந்திர வார்த்தை, இது ஒரு பவர்ஃபுல்லான மந்திர வார்த்தைங்க.
இது வெரி பவர்ஃபுல்லான மந்திர வேர்டு. ஸோ இதை சொல்லி இதை ஒரு மூணே மூணு முறை எல்லா டைமுமே நீங்கள் சொல்லலாம். அதிகமாக இப்போ சின்ன சின்ன செலவுகளுக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஒரு ஸ்நா ஒரு பொருளை வாங்குறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகுது. அப்போ கொடுக்கும்போது சொல்லணுங்கிறதில்ல. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொஞ்சம் பெரிய தொகையை கொடுக்கும்போது அல்லது பெரிய தொகையை வாங்கி வைக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லி வச்சிங்கன்னா என்ன நடக்கும்னா அந்த தொகை வீணாக செலவு ஆகாது. அல்லது வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வைத்த தொகை வீணாக விரயமாகாமல் நல்லபடியாக நிலைத்து நிற்கும். மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் நம்மகிட்ட இருந்து பணம் பெருசாக இன்னும் இன்னும் போய் சேராதவங்க கிட்ட. ஸோ அந்த மாதிரி இந்த மந்திரம் வந்து பணத்தை தேக்கி வைக்கிறதும் உங்ககிட்ட வந்து தக்க வைக்கிறதுக்கு உண்டான பலனை கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த அதிசயமான மூட்டை, கேட்டதை தரும் மூட்டை, இதை எங்கே வச்சாலும் பணம் சேரும், எங்கே வச்சாலும் பணம் சேரும். சிரத்தையோடும் நம்பிக்கையோடும் முழு மனதோடும் இதை செய்யுங்கள், நிச்சய பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.